நேயர்களுக்கு முன்பான வணக்கங்களோடு விசேட தொகுப்போடு இணைந்திருக்கின்றோம். என்ன விடயம் இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, சாந்தன், இந்த சாந்தன் என்பவர் யார் என்ற விடயம் தான் இப்போது அதிகளவாக சமூக வலைத்தளங்களிலே தேடப்படுகின்ற விடயம். அது மாத்திரமல்லாமல் இப்போதைய தலைமுறையினருக்கு இந்த சாந்தன் என்றால் யார் என்பது பெரிதாக தெரிய வாய்ப்பில்லை. காரணம், இப்போதைய தலைமுறையினுடைய செயற்பாடுகள் அந்த அளவுக்கு வேறு மடைமாற்றப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த சாந்தன் என்றால் யார் என்றால் எல்லோருக்குமே தெரியும். இந்த சுதேந்திர ராஜா, அவருடைய இயற்பெயர் சுதேந்திர ராஜா, ஆனால் சாந்தன் என்று அழைக்கின்றார்கள். இவர் 1991ஆம் ஆண்டு இந்தியாவிலே, குறிப்பாக தமிழ்நாட்டிலே இடம்பெற்றிருந்த இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கு சம்பந்தமாக கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார். இவருக்கும் அதிலே தொடர்பு இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இவருக்கு எப்படி அதிலே தொடர்பு என்று பார்க்கின்ற போது, சிவராஜன் என்று சொல்லப்படுகின்ற முக்கியமான குற்றவாளி, அதாவது இந்த கொலை வழக்கிலே திட்டம் தீட்டியவர் அல்லது இந்த கொலை வழக்கை தலைமை தாங்கி நடத்தியவர் என்று சொல்லப்படுகின்ற சிவராஜன் அவர்களோடு மிக நெருங்கிய தொடர்பிலே இருந்தவர் என்ற பெயரிலே தான் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். மாறாக இவருக்கும் அந்த கொலைக்கும் எந்த அளவுக்கு சம்பந்தம் இருக்கின்ற என்ற அடிப்படையிலே இன்னும் வெளிவரவில்லை. அது மாத்திரமல்லாமல் இந்திய அரசும் அதை பற்றிய விடயங்களை வெளியிடவில்லை. மாறாக அவர்கள் சொல்லியிருக்கின்ற விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, அந்த மிக மிக முக்கியமான குற்றவாளி அல்லது அந்த கொலையை திட்டமிட்டவர் என்று சொல்லப்படுகின்ற சிவராஜனுக்கும் இவருக்கும் இடையிலே தொடர்பு இருந்ததாகத்தான் குறிப்பிடப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது 1991ஆம் ஆண்டு இது இடம்பெற்றிருந்தது. இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கு ஸ்ரீ பெரம்பதூரிலே அவர் இந்த பிரச்சார பணிகளுக்காகவும் தன்னுடைய கட்சி தொண்டர்களை சந்திப்பதற்காகவும் வருகின்ற போது தற்கொலை குண்டு தாக்குதல் தான் நடத்தப்பட்டதாகவும், இதை தமிழீழ விடுதலை புலிகளைச் சேர்ந்த ஒரு பெண் போராளியால் நடத்தப்பட்டது என்று இந்திய அரசாங்கம் ஒப்பு வைக்கின்றது. ஆனால் இது எந்த அளவிற்கு அதிலும் உண்மை இருக்கின்றது என்று இன்றும் மறைமுகமாகவே இருந்து கொண்டிருக்கிற விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் இந்த கொலை வழக்கு நடந்தது, இதற்கு காரணம் யார், விடுதலை புலிகள் சொல்லிக்கொண்டு தமிழ்நாட்டிலே இருந்த பலரையும் கைது செய்திருந்தார்கள். இதிலே கிட்டத்தட்ட 26 பேர் வரையிலே ஆரம்பத்திலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த 26 பேரையும் கைது செய்தது யார் என்று பார்க்கின்ற போது இந்தியாவினுடைய ரோ அமைப்பு, அதே போன்று இந்தியாவுடைய உளவு பிரிவுகள், அதே போன்று இந்தியாவினுடைய தேசிய உளவு அமையம் என்று பல அமைப்புகள் ஒன்றாக சேர்ந்துதான் இந்த இவர்கள் எல்லோரையுமே கைது செய்திருந்தார்கள் தமிழ்நாட்டில் இருந்தவர்களை. இதிலே பலர் இந்த கொலை குற்றத்திலே ஈடுபடாதவர்கள் எல்லோருமே இதிலே கைது செய்யப்பட்டிருந்தார்கள். மிக முக்கியமாக இதிலே 7 பேர் தான் 33 ஆண்டு வரையிலே சிறை தண்டனை அனுபவித்திருந்தார்கள். ஆனால் 26 பேர் கைது செய்யப்பட்டு அப்போதைய காலகட்டங்களில் 26 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் பின்னர் இது எழுந்தமானமான கைது, இதிலே ஈடுபடாதவர்கள் நாம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற போர்வையிலே மீண்டும் வழக்கு தாக்கல் செய்கின்ற போது இதிலே பலர் விடுவிக்கப்பட்டு 7 பேர் குற்றவாளிகள் என்று இனம் காணப்பட்டிருந்தார்கள். அந்த 7 பேர் யார் என்று பார்க்கின்ற போது அதிலே ஒருவர் தான் சாந்தன், நளினி, முருகன், ரோபர்ட் பயஸ், அதே போன்று ஜெயக்குமார், அதே போன்று பேரறிவாளன் என்று 7 பேரும் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். 7 பேருக்குமே இந்த இந்தியாவுடைய நீதிமன்றத்தினால் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. எனவே மரண தண்டனை விதிக்கப்பட்ட பின்னர் இதிலே நளினி அவர்களுக்கு சோனியா காந்தியினுடைய தலையீட்டின் அடிப்படையிலே மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் தங்களுக்கும் மரண தண்டனையை நீக்க வேண்டும் என்று இந்த ஏனைய 6 பேரும் கோரிக்கை விடுத்ததுக்கிணங்க காலப்போக்கிலே இந்த மரண தண்டனையானது வெறுமனே ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டிருந்தது. இதிலே மரண தண்டனையினால் தூக்கு தண்டனை தான் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் மரண தண்டனையாக பின்னர் குறைக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது கிட்டத்தட்ட 1991ஆம் ஆண்டு காலம் முதல் இந்த 2022ஆம் ஆண்டு தான் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதுவரையிலே இந்த அத்தனை பேருமே சிறைவாசம் அனுபவித்து வந்தார்கள். சொல்லொண்ணா துன்பங்களை எல்லாம் அடைந்து வந்தார்கள். இதிலே உடனடியாக ஜெயலலிதா அவர்களால் இவர்களை விடுவிக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் கூட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு தமிழ்நாடு அரசு படிப்படியாக இதை முன்னகர்த்தி செல்கின்ற போது, அதுவும் உச்ச நீதிமன்றம் வரையிலே இந்த வழக்கை கொண்டு செல்கின்ற போது மத்திய அரசு இதற்கு இணங்கி வரவில்லை. அது மாத்திரமல்லாமல் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் கூட இதற்கு இணங்கி வராமல் அதில் தள்ளுபடி செய்திருந்தார். மத்திய அரசின், அதாவது இந்தியாவுடைய ஜனாதிபதி கூட அந்த அத்தனை விடயங்களையும் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கைகளை முன்வைக்கின்ற போது அத்தனை விடயங்களையும் தள்ளுபடி செய்திருந்தார்கள். இந்திய மத்திய அரசை மீறி இந்த உச்ச நீதிமன்றத்தினால் கூட செயற்பட முடியாத நிலை இருந்தது. காரணம், இவர்களை விடுவிக்க வேண்டும், இவர்களை ஒரு சிலரை பிணையிலே அனுப்ப வேண்டும் என்றால் கூட மத்திய மாநில அரசினுடைய அனுமதி பெற வேண்டும் என்ற நிலை இருந்தது. இதனால் இந்த கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலாக சிறையிலேயே வாழ்ந்து விட்டார்கள். கடந்த 2022ஆம் ஆண்டு இவர்களுக்கு விடுதலை கிடைத்திருந்தது. எனவே இந்த 2022ஆம் ஆண்டு விடுதலையானவர்கள் யார் என்று பார்க்கின்ற போது நளினி முருகன், அதே போன்று ரோபர்ட் பயஸ், அதே போன்று ஜெயக்குமார், அதே போன்று இப்போது உயிரிழந்திருக்கின்ற சாந்தன் அவர்களும் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். அத்தோடு ரவிச்சந்திரன் அவர்களும். ஆனால் இதற்கு முன்னர், அதாவது அந்த விடுதலைக்கு 4 ஆண்டுகளுக்கு முன்னரே பேரறிவாளன் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது இவர்கள் என்ன குற்றம் செய்தார்கள் என்று பார்க்கின்ற போது ஒரு சிலர், அதாவது இந்த குற்றவாளிகள் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்களுக்கு வீடுகளை வாங்கி கொடுத்ததாகவும், தங்குவதற்கு இடம் கொடுத்ததாகவும், உணவளித்ததாகவும், அதே போன்று ஒரு சிலரோடு தொடர்பிலே இருந்ததாகவும் என்ற அடிப்படை, அதாவது அந்த முக்கிய குற்றவாளிகள் என்று சொல்லப்படுகின்றவர்களோடு தொடர்பிலே இருந்ததாகவும் தான் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஆனால் இதிலே முக்கிய குற்றவாளிகள் என்று சொல்லப்படுகின்ற யாருமே இந்த வழக்கில் கைது செய்யப்படவும் இல்லை, இன்றும் அவர்கள் சிறையிலே அடைக்கப்படவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ஆனால் அவர்களோடு நெருக்கமாக இருந்தார் என்ற போர்வையிலே தான் இந்த 7 பேரும் அடைக்கப்பட்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது விடுதலையான பின்னர் இதிலே குறிப்பாக நளினி மற்றும் ரவிச்சந்திரன், அதே போன்று பேரறிவாளன் ஆகியோர் இந்தியாவை சேர்ந்தவர்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் என்பதால் அவர்களை நாட்டிற்குள்ளே, அதாவது தங்களுடைய ஊருக்குள்ளே வசிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இதிலே ரோபர்ட் பயஸ், அதே போன்று சாந்தன் அவர்கள், அதே போன்று ஜெயக்குமார், முருகன் ஆகியோர் இலங்கை தமிழர்கள், ஈழத்தமிழர்கள். எனவே இவர்களை இலங்கைக்கு கொண்டு வருவதிலே சிக்கல் நிலை இருக்கின்றது. காரணம், அவர்களும் விடுதலை போராட்டத்தோடு சார்ந்தவர்கள் என்பதால் இந்த இலங்கை அரசாங்கம் ஏற்க மறுக்கின்றது. அந்த ஒரு காரணத்திற்காக அவர்களை திருச்சி சிறப்பு முகாம் என்று சொல்லப்படுகின்ற இந்த அகதிகளை கொண்டு சென்று வைக்கின்ற சிறப்பு முகாமுக்குள்ளே கொண்டு சென்றிருந்தார்கள். எனவே இதிலே இருந்து கொண்டு பல நாட்களாக இந்த திருச்சி சிறப்பு முகாமிலே தாங்கள் வேதனைகளை அனுபவிப்பதாகவும், குறிப்பாக இந்த சாந்தன், முருகன், ரோபர்ட் பயஸ், ஜெயக்குமார் ஆகியோர் கோரிக்கைகளை முன்வைத்து வந்தார்கள். அதாவது சிறையை விட மிக மோசமான தண்டனைகளாக இருக்கின்றது இங்கே. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது நண்பர்களோடு பேச முடியாது, நடைபயிற்சி செய்ய முடியாது, உறவினர்களை சந்திக்க முடியாது, எல்லா விடயத்திற்கும் கட்டுப்பாடுகள், உணவெல்லாம் மிகவும் சுகாதாரமற்ற உணவுகள் எல்லாம் வழங்கப்படுகின்ற என்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் இதிலே ரோபர்ட் பயஸ் எல்லாம் உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார். ஆனால் அதுவும் கைவிடப்பட்டிருந்தது. பின்னர் இந்த சிறைச்சாலைக்குள்ளே தாங்கள் நோய்வாய்ப்படுவதாக கூட அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். தாங்கள் இறந்து போகலாம் என்று கூட குறிப்பிட்டிருந்தார்கள். அவை அத்தனையுமே நிரூபிக்கப்படுகின்ற வகையிலே தான் இப்போது சாந்தன் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு இறந்திருக்கின்றார். எனவே இவருக்கு கல்லீரலிலே ஏற்பட்ட பிரச்சனை அல்லது அதிலே நோய்வாய்ப்பட்டதன் காரணமாகத்தான் இவர் இந்த திருச்சி அரச மருத்துவமனையிலே இவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். பின்னர் அங்கும் அவருடைய உடல்நிலை மிக மோசமானதை அடுத்து சென்னையிலே உள்ள ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். எனவே இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலே தான் இவர் பல நாட்களாக சிகிச்சை பெற்று வருகின்ற போதுதான் இங்கிருந்து கொண்டு குறிப்பாக இந்த சாந்தன் அவர்களை விடுவிக்க வேண்டும், அவருடைய வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும், அவரை இலங்கைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே அவருடைய தாயாரும் அவருடைய சகோதரர்களும் மிக பெரும் கஷ்டங்களை பட்டிருந்தார்கள். பலருக்கு அழுத்தங்களை கொடுத்திருந்தார்கள். இந்தியா உட்பட இலங்கையுடைய ஜனாதிபதி உட்பட தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட பலருக்கும் அழுத்தங்களை கொடுத்திருந்தார்கள். அவர்களை குறிப்பாக விடுதலையான பின்னராவது இலங்கைக்கு கொண்டு வர வேண்டும், தன்னுடைய மகனை தான் இறப்பதற்கு முன்னர் பார்க்க வேண்டும் என்று கண்ணீரோடு அவருடைய தாயார் குறிப்பிட்டிருந்தார். எனவே இந்த விடயத்தை பல காலமாக நிராகரித்து வந்தது இலங்கையுடைய அரசும் சரி, அது மாத்திரமல்ல இந்தியாவுடைய தமிழ்நாட்டு அரசும் இதை நிராகரித்துக் கொண்டுதான் வந்தது. அப்படி இருக்கின்ற போது அவர் நோய்வாய்ப்பட்டு விட்டார். இந்த அரச மருத்துவ குறிப்பாக ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலே அதுவும் அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே இருக்கின்றார். எனவே உயிரிழந்து விடக்கூடும் என்ற அடிப்படையில் இருக்கின்ற போதுதான் இவர்களுடைய கோரிக்கை ஓரளவுக்கு ஏற்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க சாந்தன் அவர்கள் இலங்கைக்கு வருவதற்கு எந்த தடையுமே இல்லை. எனவே அலி சப்ரி, அதாவது வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரியின் ஊடாக அவரை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இலங்கையுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய பரிந்துரைக்கமைய அவரை இலங்கைக்கு கூட்டி வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக இதற்கு பல தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதற்கு கடும் அழுத்தங்களை தெரிவித்திருந்தார்கள் ஜனாதிபதிக்கு. அப்படி இருக்கின்ற போது சாந்தன் அவர்களை கொண்டு வரலாம் என்று இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு சகல ஏற்பாடுகளும் நடைபெறுகின்ற போதுதான் நேற்றைய தினம் குறிப்பாக அதிகாலை, குறிப்பாக நேற்றைய தினம் காலை 7:50 மணி அளவிலே அவர் மாரடைப்பால் உயிரிழந்திருக்கின்றார் என்ற விடயம் வெளிவந்து இந்த உலக தமிழர்கள் எல்லோரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்தது, கவலைக்குள்ளாக்கிய விடயம், பலரை ஆதங்கப்படுத்தி இருந்த விடயம் என்று கூட சொல்லலாம். காரணம், விடுதலை ஆகியும் தன்னுடைய தாயை பார்க்க முடியாத நிலை அல்லது தன்னுடைய தாய் மகனை பார்த்து தன்னுடைய பாசத்தை பொழிய முடியாத நிலையிலே உயிரிழந்திருக்கின்றார். காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது இதற்கு மிக முக்கியமாக இலங்கை, குறிப்பாக இந்திய அரசாங்கம் தான் இதற்கு மிக முக்கியமான காரணம். அவர்கள் விடுதலையான உடனே அவர்களை இலங்கைக்கோ அல்லது அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வேறு ஒரு மேற்குலக நாடுகளுக்கோ அல்லது வேறொரு நாட்டிற்கோ அனுப்பி வைக்கின்ற போது இந்த பிரச்சனை இருந்திருக்காது. மாறாக சிறையிலே இருந்து வருகின்ற போது அவருடைய அந்த காணொலியை நாங்கள் பார்த்திருந்தோம், அவருடைய நடையிலே அந்த அளவுக்கு ஒரு கம்பீரம் இருந்தது. ஆனால் இவர் திருச்சி சிறப்பு முகாமிலே அடைக்கப்பட்ட பின்னர் அவர் ஒரு வயோதிபரை போன்ற ஒரு தோற்றமுடையவராக மாறியிருந்தார், நோய்வாய்ப்பட்டிருந்தார். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது அவருக்கு வயது 55 வயதுதான். ஆனால் இந்த திருச்சி சிறப்பு முகாமுக்குள்ளே சென்ற பின்னர் நோயாளியாகவே மாறியிருக்கின்றார். இதே போன்று இன்னும் மூவர் அங்கே இருக்கின்றார்கள். ரோபர்ட் பயஸ், ஜெயக்குமார், முருகன் என்று இன்னும் 3 பேர் இருக்கின்றார்கள். அவர்களும் தங்களை விடுதலை செய்து வெளியே கொண்டு செல்லுங்கள், சிறையை விட மோசமாக இருக்கின்றது திருச்சி சிறப்பு முகாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் கண்டுகொள்ள யாரும் இல்லை. எனவே இந்த இறப்பு, இந்த சாந்தன் அவர்களுடைய இறப்பானது இப்போது பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தி வருகின்றது. இந்த சாந்தன் அவர்களுடைய இறப்பு, அவர் இறந்து விட்டார் என்றவுடன் அவருடைய இந்த சட்டத்தரணியிடம் அவருடைய உடல் கையளிக்கப்பட்டது. குறிப்பாக நளினி அவர்களுடைய சட்டத்தரணியிடம் இவருடைய உடல் கையளிக்கப்பட்டிருந்ததாக ஊடகங்கள், இந்திய ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் பார்த்திருந்த விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது அந்த சட்டத்தரணி குறிப்பிட்டிருக்கின்றார், அவருடைய மரணத்திலே மர்மம் இருக்கின்றது அல்லது அவருடைய மரணத்திலே சந்தேகம் இருக்கின்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். காரணம் எல்லோருக்குமே தெரியும், சிறையிலே இருந்து வெளியே வருகின்ற போது ஒரு கம்பீரமான தோற்றத்தோடு வந்த நபர் வெறுமனே 1.5 வருடங்களுக்குள்ளே இந்த திருச்சி சிறப்பு முகாம்களுக்குள்ளே ஒரு வயோதிப தோற்றத்தோடும் குறிப்பாக ஒரு நோயாளியை போன்று மாறி இருக்கின்றார் என்றால் அங்கே ஏதோ ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கிறது என்பதுதான் அப்பட்டமாக வெளிவருகின்றது.
அப்படி இருக்கின்ற போது கல்லீரல் பிரச்சனை என்றுதான் அவரை மருத்துவமனையில் அனுமதித்திருந்தார்கள். ஆனால் இறந்ததோ மாரடைப்பு. எனவே இப்படியான பலதரப்பட்ட விடயங்கள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒருவேளை இது இந்திய அரசினுடைய செயற்பாடாக இருக்கலாம் என்றெல்லாம் பலர் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை இவர்களுக்கு வழக்கை விசாரித்து இவர்களை விடுதலை செய்தது மத்திய அரசுக்கு பிடிக்கவில்லை என்பதுதான் உண்மையான விடயம். மத்திய அரசு இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாநில அரசு இதனைக்கு கடும் அழுத்தங்களை கொடுத்திருந்தது விடுதலை செய்யும்படி. இதனால் உச்ச நீதிமன்றம் விடுதலை செய்திருந்தது. ஆனால் மத்திய அரசுக்கு இதிலே ஈடுபாடு இல்லை என்பதுதான் உண்மையான விடயம். ஒருவேளை வெளியே செல்வதாக இருந்தால் நாட்டை விட்டு இவர்களுடைய உடல் மட்டும்தான் செல்ல வேண்டும் என்பது இந்தியாவுடைய திட்டமாக இருக்கலாம் என்று பலரும் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள். எனவே இதிலே இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது பல சர்ச்சைகள் எழுந்திருக்கின்ற போது இப்போது குரலற்றவர்களின் குரல் அமைப்பைச் சேர்ந்த கோமகன் அவர்கள் இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இவருடைய மரணத்திற்கு இந்தியா மற்றும் இலங்கை தான் பொறுப்பு கூற வேண்டும். காரணம், விடுதலையாகி 1.5 வருடங்களாகியும் அவரை இலங்கைக்கு கொண்டு வர முடியவில்லை. எனவே இலங்கை இந்தியாவுடைய கூட்டுச்சதியாக இது இருக்கலாம். காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் கைது செய்யப்பட்டவுடன் உடனடியாக இலங்கை இந்திய அரசுகள் முடிவெடுத்து அவர்களை விடுதலை செய்கின்றார்கள். ஒரு சிறந்த விடயம். ஆனால் இந்த இப்படியான விடுதலை இடம்பெற்று 30 ஆண்டுகள் சிறையிலே இருந்தும் அவர்களுக்கு விடுதலை இடம்பெற்றும் 1.5 வருடங்களாக இன்னும் ஒரு சிறைச்சாலை என்று சொல்லப்படுகின்ற இந்த திருச்சி சிறப்பு முகாமிலே அடைத்து வைத்திருந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த இறப்புக்கு இலங்கை இந்திய அரசு தான் பதில் கூற வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே பலர் கூறுகின்ற விடயம், அதாவது இந்திய அரசினுடைய உள்நோக்கமாக இருக்கலாம். காரணம், எல்லோருமே இதிலே குறிப்பாக ஒரு சிலர், அதாவது ஒரு சிலர் விடுதலை புலிகள் அமைப்பை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் என்று இந்தியாவால் சந்தேகிக்கப்படுகின்றவர்கள். எனவே இந்த கொலை குற்றத்தில் அவர்கள் ஈடுபட்டிருந்தால் அவர்களுடைய உடல், அதாவது அவர்களை விடுவித்ததே இந்திய மத்திய அரசுக்கு விருப்பமில்லை. அவர்களுடைய உடல் மாத்திரம்தான் வெளியே செல்ல வேண்டும், அவர்களுடைய உயிரோடு அவர்கள் செல்லக்கூடாது என்பது இந்தியாவுடைய திட்டமாக இருக்கலாம். இதன் அடிப்படையில் தான் திருச்சி சிறப்பு முகாம் என்று சொல்லப்படுகின்ற இந்த இப்படியான குறிப்பாக இந்த நோய்வாய், அதாவது அங்கிருந்தவர்கள் சொல்லி இருக்கின்ற விடயம் தான், நோய்கள் இங்கே தங்களை அடிக்கடி அணுகின்றது, உணவிலே ஒழுங்கான சுகாதாரமான உணவுகள் இல்லை, அதாவது மனநோயாளியாக கூட தங்களை போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லியிருந்தார்கள். எனவே இப்போது இன்னும் மூவர் அங்கே இருக்கின்றார்கள். இந்த ரோபர்ட் பயஸ், ஜெயக்குமார், முருகன் என்று இந்த 3 பேரும் இருக்கின்றார்கள். இவர்களுடைய விடுதலையை அல்லது இவர்களையாவது இந்த இலங்கைக்கு அல்லது குறிப்பாக அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வெவ்வேறு நாடுகள் இருக்கின்றது. இந்த கனடா போன்ற நாடுகளாக இருக்கலாம், அல்லது இந்த புலம்பெயர்ந்து செல்கின்றவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பல நாடுகள் இருக்கின்றது. அங்காவது அவர்களை அனுப்பி வைக்கின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அல்லது இந்த சாந்தன் அவர்களுடைய மரணத்தை போலவே அடுத்தடுத்த வருடங்களிலே அந்த 3 பேரும் மரணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. காரணம், இது ஒரு திட்டமிட்ட சதியாகவும் இருக்கலாம், அல்லது அந்த சிறப்பு முகாம் என்று சொல்லப்படுகின்ற அந்த திருச்சி சிறப்பு முகாம் என்பது ஒரு நோயாளிகளாக மனிதர்களை ஆக்குகின்ற இடமாக கூட இருக்கலாம். எனவே இதை நன்கு உணர்ந்து செயற்பட வேண்டும். இதிலே மிக முக்கியமாக தமிழ் அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் இதற்கு கடும் அழுத்தங்களை கொடுக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே இருக்கின்ற பல தமிழ் தேசியம் சார்ந்த பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகளை சார்ந்தவர்கள், அதே போன்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கலாம், ஏனைய சிவில் சமூக அமைப்புகள் எல்லாம் இதற்கு கடும் அழுத்தங்களை கொடுக்கின்ற போது நிச்சயமாக இந்த மூவரையேனும் காப்பாற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. எனவே சாந்தன் அவர்களுடைய இறப்பானது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்று பலரையும் துயரத்திலே ஆழ்த்திய விடயம். இது ஏன் அதிகமாக பேசுபொருளாக மாறி இருக்கின்றது பார்க்கின்ற போது, கிட்டத்தட்ட 30 வருடங்களாக சிறையிலே இருந்தவர்கள், அது மாத்திரமல்லாமல் இளமை பருவத்திலே சிறைக்கு சென்று முதுமையிலே தான் வெளியே வந்திருக்கின்றார்கள். தங்களுடைய திருமண வாழ்க்கையோ அல்லது குழந்தைகளோ அல்லது எந்த விதமான ஒரு விடயத்தையும் அனுபவிக்காமல் தங்களுடைய இளமை கடந்து போயிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் ஒரு தாயினுடைய தவிப்பு எல்லோருக்குமே தெரியும். பல நாட்களாக அவருடைய இந்த சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம் அல்லது பிரதான ஊடகங்களில் எல்லாம் அவருடைய செய்திகள் அதிகம் வந்து கொண்டிருந்தது. அவருடைய அந்த தவிப்பு, ஏக்கம், கையெடுத்து கும்பிட்டு கூட ஒரு முறை இந்த சமூக வலைத்தளங்களிலே பார்த்திருந்தேன். அவர் கேட்டிருந்தார், தன்னுடைய மகனை தன்னோடு சேர்வதற்கு அனுமதிக்கும்படி கேட்டிருந்தார். அந்த விடயங்கள் எல்லாம் பலருக்கும் கண்முன்னே வருகின்ற போது மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவருடைய இறப்புக்கு மிக ஆழ்ந்த அனுதாபங்களையும் சொல்லிக்கொண்டு இன்று அல்லது நாளைய தினம் அவருடைய உடல் யாழ்ப்பாணத்திற்கு வர இருக்கின்றது. அஞ்சலி செலுத்தக்கூடியவர்கள் அங்கு சென்று அஞ்சலியை செலுத்துகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.